பட்டூஸ், ஐ செல்லக்குட்டீஸா, குட்டிகளா வாங்கோ. இன்னைக்கு ஒரு புராண கதை மாதிரி உபமானமாக ஒரு கதை சொல்லலாமா? வாங்கோ. ஒரு சமயம் வந்து நம்ம மகாவிஷ்ணு வந்து அப்படி ஜாலியாக அப்படி டூர்லாம் போயிட்டு வெளியெல்லாம் சுற்றிட்டு ரொம்ப களைப்பாக வந்துட்டு இருந்தார். வந்துட்டு அவர் ரூமுக்கு போகிறார். லக்ஷ்மி உடனே ஆகாரம்லாம் வந்து கொடுக்குறேன்னா, இல்லை இல்லை நான் வெளியிலேயே நல்ல திருப்தியாக என்னோட இவாலாம் பக்தாலாம் எனக்கு ஆகாரம் ஃபுல் திருப்தியாக இருக்கேன்னா ரொம்ப டயர்டாக இருக்கேன், I am so very tired அப்படின்ட்டு லக்ஷ்மி கிட்ட சொல்லிட்டு நான் போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரூமுக்கு வந்தார். ரூமுக்கு வந்த உடனே அவர் அவர் பாதுகையோடு வந்தார். அவரோட காலணியை போட்டுட்டே ரூம்குள்ளே வந்து ரூம்குள்ளே வந்து ஓரமாக விட்டுட்டு கிரீட்டத்தை அவுத்து தலைமாட்டில் அவுத்து வச்சுட்டு அப்படி படுத்துட்டார். படுத்துட்டது தான் அவருக்கு அவ்வளோ களைப்பு போல இருக்கு. அப்படி சயனிச்சுண்டார். உடனே தூங்கி போயிட்டார் அவர். அண்ணா கொர்கொர் சூப்பர் கொர்கொர், நல்லா கொரட்டையோட நல்லா தூக்கம். தூக்கத்தை பார்த்த உடனே இந்த கிரீட்டம் என்ன பண்ணிட்டு அதுக்கு கொஞ்சம் பொறாமையாக இருந்தது. இந்த பாதுகை ரூம்குள்ளே வந்ததை ரொம்ப பொறாமையாக இருந்தது. ஆக்சுவலி நம்மளே வந்து நம்மளுக்கு செருப்புங்கிறது ரொம்ப முக்கியமான அணிகலனில் ஒன்று. இப்போ எங்கே பாரு ஒரு கால்னால தான் ப்ராப்ளம். காலில் ஒரு ப்ராப்ளம் ஆரம்பிச்சதுன்னா அது தலைமுடிய போய் ரொம்ப அஃபெக்ட் பண்ணுறது நம்மளை. ஸோ நம்ம என்ன பண்ணணும், செருப்புக்கும் ஒரு ஒரு பொறுப்பு தரணும். செருப்பு போட்டுனாலும் அந்த செருப்பையும் அழகாக கொண்டு வந்து ஓரமாக நிறுத்தி அது ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அதை நீட்டாக க்ளீனாக பண்ணி வச்சுட்டாதான் நம்ம ஃபுட்டு அது பாதத்தை பாதுகாக்க முடியும். பாதத்தை பாதுகாக்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். அது அவருக்கே தெரிஞ்சிருக்கு, மகாவிஷ்ணுக்கே. அதனால அவர் அவரோட செருப்பு பாதுகையை வந்து அப்படி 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 காலால் ஒரு விட்டு எரிஞ்சுட்டு அப்படி குழந்தையெல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே அப்படி அந்த ஷூவை விட்டு எரியும். அப்படி விட்டு எரிஞ்சுட்டு உள்ளே வந்துடும். அது மறுநாள் காத்தால அவன் அம்மா அவசர அவசரமாக காலங்கத்தால அந்த ஷூவை ஒழுங்காகவே எடுத்து தட்டி கிட்டி போடாமல் காலில் போட்டு அமுச்சுட்டான்னா ஆற்றுக்கு மறுநாள் வந்த உடனே அந்த குழந்தைக்கு காலில் இன்ஃபெக்ஷன், பூச்சி கடிச்சிருக்கும். சாக்ஸை உதறணும், ஷூவை உதறணும், நீட்டாக தொடச்சி க்ளீனாக அது அதுக்கான ஒரு இதை செஞ்சாதான் அது அது பாதுகாக்கும் நம்மளை. அது மாதிரி இவருக்கு தெரிஞ்சிடுத்து போல இருக்கு மகாவிஷ்ணுக்கு. அதனால அவரோட பாதுகையை வந்து ரூமுக்கு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஓரமாக விட்டுட்டு அவர் படுத்துன்னு தூங்கி போயிட்டார். இது இந்த கிரீட்டத்துக்கு பொறுக்கலை. கிரீட்டம் என்ன பண்ணிட்டு பாதுகையை பார்த்து, நான் பகவானோட மகாவிஷ்ணுவோட தலையில அலங்கரிக்கிறேன், அதனால நான் ரூம்ல வந்து அவர் படுத்துட்டு இருக்கிற அறைக்கு வந்துட்டேன், நீ எதுக்காக வந்த, உனக்கு எப்படி ரைட்ஸ் இருக்கும், நீ எப்படி வருவ அப்படின்ட்டு அந்த காலனியை பார்த்து பாதுகையை பார்த்து இதுக்கு ரொம்ப கோபமாக கேட்ட உடனே பாதுகை சொல்லித்து, பாதுகை ரொம்ப தன்மையாக இருந்திருக்கு. அது வந்து சித்த என்ன மாதிரி போல இருக்கு, ரொம்ப சாது. அதனால அது என்ன பண்ணிட்டு அந்த கிரீட்டத்தை பார்த்து, நான் ஒன்றும் நானாக வரல, என்னை மகாவிஷ்ணு காலில் போட்டுன்னு வந்து ரூம்குள்ளே விட்டுட்டார். இப்போ எனக்கு வந்து தவ நானாக வெளியில் போகிறதுக்கு அதிகாரம் கிடையாது. ஏன்னா மகாவிஷ்ணு காத்தால எழுந்து கிளம்புறச்ச என்னை தேடுவார் அவரோட இடத்துல, நான் அவரோட செருப்பாக இருந்து தேய்மானம் கொடுக்குற அளவுக்கு இருக்கேனா, அதனால நான் இதை ரொம்ப பெருமையாக கிடச்சிட்டு ரூம்குள்ளே வந்து நான் இருக்கேன் அப்படின்னு அது சொன்ன உடனே கிரீட்டத்துக்கு ரொம்ப கோபம் வந்துடுத்து. அது ஆனால் பாதுகை வந்து ரொம்ப வினயமாக அழகாக பேசியிருக்கு, ரொம்ப பொலைட்லி டாக்கிங். ஆமாம், அப்படி பேசுறச்ச இதுக்கு வந்து நான் வந்து அதோட அகங்காரம் தாங்கலை. ஏன்னா அது தலையில் இருக்கும், அது தலகணத்தோட மேலே ஏறி உக்காண்டிருக்கே. நம்ம இப்போ வந்து ஸ்கூலில் வந்து ஒரு ஃபஸ்ட் மார்க் வாங்குற பையனை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கெத்தாக இருப்பான். நடு மத்தியமாக இருக்கிறவன் வந்து ஃபஸ்ட்டு மார்க் வாங்குறவனோடையும் பேசுவான், கொஞ்சம் கீழே இருக்கிற குழந்தைகளோடையும் மிடில் இருக்கிறவன் இருப்பான். இதுவே இந்த மேலே இருக்கிற பையன் வந்து தான் தான் நம்மோ படிப்புலேயே ரொம்ப கெட்டிக்கார மாதிரி அப்படி இப்படி பந்தா காமிப்பான். அவனுக்கு நூறு வசதி இருக்கும், அவன் அம்மா நூறு டியூஷன் போட்டிருப்பா. இல்லை ஒரு மாதிரி கொஞ்சம் இந்த கீழ் குழந்தைகளோட புத்திசாலியாக பூர்வ ஜென்மத்தில் பா புண்ணியம் பண்ணியிருப்பான். அதை வந்து இந்த ஜென்மத்தில் பாபமாக ஆக்கிவிடுவான். தான் தான் ரொம்ப அகங்காரத்தோட இந்த கீழே இருக்கிறவாளுக்கெல்லாம் ஏதாவது கேட்டால் கூட I don't know அப்படின்னு ஒரு அப்படி ஒரு உழுக்கு உழுக்கின்னு போயிடுவான். அப்படிலாம் இருக்கப்படாதுன்றதுக்கு தான் இந்த கதை வருது. நம்ம யாரையுமே நம்மளுக்கு கீழே இருக்கா அப்படின்றதுனால அவளை ஒதுக்கப்படாது. யாரையும், அதாவது கஷ்டப்படுற நிலைமையில இருந்தாலும் சரி, படிப்பு கம்மியாக இருந்தாலும் சரி, ஏழ்மை நிலைமையில இருக்கிறவாளும் சரி, யாராக இருந்தாலுமே அவளுக்கு ஒரு தன்மையாக அவள்கிட்ட பழகி அவகிட்ட ஒரு பிரியத்தை காமிச்சு நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும். ஹெல்ப்பு பண்ணலை அப்படின்னாலும் உபகாரம் பண்ணலைனாலும் அபகாரத்தை பண்ணாமல் இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாமல் அவளை ரொம்ப அப்படி துச்சமாக பார்க்கறது, ரொம்ப கேலி பண்ணுறது, பாப்பா உனக்கு ஒன்றும் வராது, நான் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டாக்கும் அப்படின்னு ஒரு உழுக்கு உழுக்கிண்டு அப்படி போகிறது, அப்படியே டீச்சர்கிட்டயே அப்படியே போய் ஐஸ் வச்சுட்டு போகிறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. இவனுக்கும் வரலையா, நான் சொல்லித்தரேன்டா, எனக்கு கொஞ்சம் தெரியும், நீ வரியா எங்காத்துக்கு வா, நான் குரூப் ஸ்டடீஸில் உனக்கு சொல்லித்தரேன், அது மாதிரி ஹெல்ப் பண்ணுற தன்மை வரணும். யாரையும் பரிகாசம் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ கதைக்கு வரேன். இப்போ என்னாச்சு, இந்த கிரீட்டமுக்கும் இதுக்கும் ஒரு மாதிரி வாக்குவாதம் நடந்துட்டுருக்கு. கிரீட்டத்துக்கு கோபம் வந்துடுத்து. நான் பகவானோட தலையிலேயே உட்காந்துருக்கேன், நீ காலில் இருக்கிற ஒரு பாதுகை உனக்கு என்ன, நீ எப்படி என்னை எதிர்த்து பேசலாம் அப்படின்னு ஒரு அகங்காரத்தில் ரொம்ப கோபம் வந்து அதை வந்து கண்டமேனிக்கு திட்ட ஆரம்பிச்சுடுத்து, நிந்திக்க ஆரம்பிச்சுடுத்து. இது ஒன்று நிந்தித்தா போறாதோ, கூடவே சங்கும் சக்கரமும் நாங்கெல்லாம் அப்படி கையில் இருக்கோமாக்கோ, நாங்கள் ஒரு கெத்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுங்களும், அதாவது துஷ்டாலோட துஷ்டா சேர்ந்துக்கிறது, நல்லவாளோட சேர்றதுங்கிறது கொஞ்சம் வந்து கஷ்டமான விஷயம். ஏன்னா நல்லவாளோட சேர்ந்தா கொஞ்சம் கஷ்டத்தெல்லாம் அப்படி கிரகிச்சுண்டு அப்படி மேலே வந்துடலாம். மேலே கஷ்டப்பட்டு மேலே வந்தால் கீழே இறங்குறது ரொம்ப கஷ்டம்.
அதுவே துஷ்டாலோட சேர்ந்து அப்படி மேலே வந்தா டபால்னு கீழே வந்துடலாம். இது சங்கும் சக்கரமும் இந்த கிரீட்டத்தோட போய் சேர்ந்துன்றது. சேர்ந்துட்டு சிங் சக் ஜால்ரா போட்டுட்டு பாதுகையை மூணுமா சேர்ந்து ஒரே ஜாலியாக ஒரு திட்டல், அப்படி ஓரமாக ஒரு நெக்கல், ஒரு பரிகாசம், அப்படி உடனே ஒரு கோபமாக ஒரு சண்டை. இதுக்கு ரொம்ப இது ரொம்ப கொஞ்சம் தன்மையான வஸ்து இது பாதுகை. அதனால அதுக்கு கொஞ்சம் நேரம் பேசிட்டு அப்புறம் போப்போ, இவாளோட பேசினா நம்மளுக்கு வேலைக்காகாது, நம்ம ஏதோ பகவானோட பாதுகையா இருக்கோம், அதுக்கு ஏதோ கொடுத்து வச்சிருக்கோம், அப்படியே நம்ம இருந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மௌனமா இருந்ததுனால முடிஞ்சு போயிடுது. ராத்திரி ஆயிடுது, பொழுது முடிஞ்சு போச்சு, காத்தால சூரியோதயம் ஆக போகிறது. சரின்னு ரொட்டீனாக சூரியோதயம்னே மகாவிஷ்ணு அப்படி அவரோட காரியக்கிரமங்கள்லாம் முடிச்சுண்டு இப்படி வந்து பாதுகையை போட்டுக்கலான்னு வரார். கிரீடத்தை போட்டுண்டு பாதுகையை போட்டுக்கலான்னு வர்றச்ச பாதுகை கிட்ட வந்த உடனே அவருக்கு ஏதோ ஒரு வைப்ரேஷன். ஒருத்தர் துக்கமாக இருந்தால் நம்மளுக்கே தெரியுமே, அவள் கலகல மூடில் இருக்காளா, குழந்தைகள நம்மளே கேட்போமே இன்னைக்கு என்ன ஒரே உற்சாகமாக இருக்க அப்படின்வோம். குழந்தை ஸ்கூல்லேருந்து வரைச்சு என்னம்மா டல் அடிக்கிற, டீச்சர் இன்னைக்கு என்ன ஹோம்ஒர்க் ஒழுங்காக பண்ணின்னு போலையா அப்படின்னு கேட்போம் இல்லையா. அதனால அவருக்கு பாதுகை கிட்ட வந்த உடனே ஒரு ஏதோ ஒரு மாதிரி இருந்தது. உடனே பாதுகை வந்து அழுதுன்னு இருக்கான், ரோதனம் ரோதனம் பண்ணிட்டு இருக்கு. அவருக்கு என்னடா அது, நம்ம கொ ராத்திரி கொண்டு வந்து விட்டோம், சௌக்கியமாக தானே வந்தது, என்னம்மா வருத்தம் உனக்கு அப்படின்னு பாதுகை பார்த்து என்னப்பா வருத்தம்னு கேட்குறாரு அவர். உடனே அது சொல்றது, எனக்கு வருத்தம்லாம் இல்லை, நான் வந்து திருப்தியாக தான் இருக்கேன், இருந்தாலும் என்னை கண்டு அவா பொறாமப்படுறான்னு தான் இது, நான் உள்ளே வந்ததை கண்டு அவா பொறாமப்படுறா, இதுக்கு நான் என்னோட தப்பு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏன் என்ன தெரியாமல் உள்ள ஆயிடுச்சுன்னு வந்தேன், நீங்கள் வெளியிலேயே விட்டுருந்தா அவள் திருப்தியாக ராத்திரி தூங்கியிருப்பா, அவள் மூணு பேரும் ராத்திரி பூரா தூங்கலை, அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு அப்படின்னு அந்த பாதுகையை சொல்லித்தான். இவருக்கு வந்து அந்த பாதுகையோட பெருந்தன்மையை அவர் வந்து ரொம்ப குதூகலமாக எடுத்துட்டாராம் மகாவிஷ்ணு. ஆகா, இந்த பாதுகைக்கு இவ்வளோ ஒரு நல்ல மனம் இருக்கே, ஒரு தன்மையான மனம் இருக்கே அப்படின்னு சொன்ன உடனே கிரீட்டத்தை அங்கேருந்து கூப்பிடுறார். கிரீட்டத்தை கூப்பிட்டுட்டு ஏன்பா அப்படி பண்ண அப்படின்னு உடனே கிரீட்டத்துக்கு வந்து தான் பண்ணது ஒன்றும் அப்படி ஸ்கூலில் டீச்சர் விசாரிச்சா கூட அந்த குழந்தைகள் தப்பு பண்ண குழந்தைகள் வந்து என்ன பண்ணுவா, ஒரு மாதிரி கெத்தாவே இருப்பா. நான் ஒன்றும் பண்ணல மிஸ் தப்பு, அவன் ஏதோ சொன்னா நான் அதுக்கு சொன்னேன் அவ்வளோதான், I didn't do anything wrong அப்படின்ற மாதிரி ஒரு டீச்சர்ஸ் கிட்டேயே ஒரு பொலைட்டாக பேச தெரியாது சில குழந்தைகளுக்கு. அப்போ அதை வச்சுட்டே தெரிஞ்சுக்கலாம் இவனுக்கு எவ்வளோ மண்டகர்வம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுடலாம். அந்த கிரீ நான் ஒன்றுமே பண்ணல அப்படின்னு உடனே இவருக்கு கொஞ்சம் சரி இவனை விட்டு பிடிக்கணும் அப்படின்றதுனால திருப்பி உடனே சங்கு சக்கரத்தையும் விசாரிக்கிறார். ஆமாம் அவன் ஏதோ சொன்னா அவன் கூட நாங்களும் சேர்ந்துட்டோம் அப்படின்னு அவளும் சொன்ன உடனே இவர் சொல்லிட்டார். ஆகா அதுக்கு வந்து நீங்கள் அது எவ்வளோ தேய்மானமாக தேஞ்சி வந்து என் கூட இருக்கு, நீங்கள் எல்லாருமே சரிசமம்தான், பகவானிடத்துல வந்து புழு பூச்சி அப்படின்ற ஒவ்வொரு வஸ்து, நீ என்னதான் மனுஷனா இருந்தாலும் ஒண்ணுதான், புழுவா இருந்தாலும் ஒண்ணுதான், பகவானிடத்துல அப்படின்றத நீங்களே என் கூட இருக்கிறவாளே புரிஞ்சிக்கலைன்னா என்ன அர்த்தம் அப்படின்றதுனால இப்படிலாம் பரிகாசம் பண்ணுவாளா? என்கிட்ட இருந்துட்டு என்னோட ஸ்வரூபத்தோடையே என் கூடயே ஐக்கியமானவா நீங்களே இப்படி இருக்கேளே அப்படின்றதுனால உங்களுக்கு கட்டாயம் இந்த பரிகாசத்துக்கு ஒரு பலன் கொடுக்கணும், நீங்க புரிஞ்சுக்கணும், உங்களை வச்சுட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பகவான் என்ன பண்ணார், அந்த கிரீட்டத்தை வந்து நீ வந்து அடுத்த திரேதாயுகத்துல நான் ராமரா அவதாரம் பண்ண போறேன், அப்ப இந்த பாதுகைக்கு தலைக்கு மேலேயே நீ உட்காண்டிருப்ப அப்படின்னு அவர் கிரீட்டத்துக்கு சொன்னார். உடனே சங்கு சக்கரத்தை சொன்னார், நீ பரதனும் சத்ருக்னமா இருந்துட்டு அதுக்கு சேவை பண்ணிட்டு இருக்க போறப்பா அப்படின்னு சொன்னார். இது எங்க வருதுன்னு தெரிஞ்சுட்டா கதை வந்து புரிஞ்சிருக்குமே. ராமாயணத்துல பரதன் வந்து பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணி கிரீட்டத்தை அதுக்கு முடிசூட்டி பரதனும் சத்ருக்னனும் பாதுகா பட்டாபிஷேகம் பண்ணி ராமர் வர முடிய பாதுகையை சாட்சியா வச்சுட்டு ஆட்சி பண்றார். இதுல இருந்து என்ன புரியுறது? பரிகாசம் ஒருத்தரையும் நம்ம பண்ணக்கூடாது. எல்லாரும் நம்ம ஐக்கிய மத்தியமா எல்லாரும் ஒரு ஜீவன்ல ஐக்கியமா இருக்கோம். பகவான் கிட்ட எல்லாரும் பயபக்தியா இருக்கணும். யாரையும் டீஸ் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது. டீசிங் அப்படிங்கிறது ரொம்ப தப்பான விஷயம். எல்லாரையும் குழந்தையிலேருந்து பெரியவாலேருந்து எல்லார்கிட்டையும் அன்பா பிரியமா எல்லாரும் ஒண்ணு அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கணும் குழந்தைகளா. சரியா புரிஞ்சுதா?